காடவராய, வல்லாள மகாராஜா எல்லாம் இவங்க யாரு? நம்முடைய முன்னோர்கள். இது நம்முடைய மண்ணு. ஆனா இந்த மண்ணுல இப்போ ஒரு குறுநில மன்னர் என்று அவர்களே சொல்லிக்கிறார். யாரு? எத்திராஜுலு வஜ்ரவேலு. யாரு? எத்திராஜுலு வஜ்ரவேலு. எத்திராஜுலு வஜ்ரவேலு. யார் யா இவரு? எங்கேயா பிறந்தார் இவரு? பக்கத்துல பிறந்தாரு. இந்த மண்ணுக்கும் அவருக்கு சம்பந்தம் இருக்காயா? இந்த மண்ணுல நான் தான் ராஜா, நான் தான் மன்னன், நான் தான் குருநில மன்னன்னு சொல்லிக்கிட்டு ஊரை ஏமாத்திட்டு இருக்கிறாரு. இந்த தேர்தலில் திருவண்ணாமலை தொகுதியில 8 சட்டமன்ற தொகுதியில், திருவண்ணாமலை மாவட்டத்தில் 8 சட்டமன்ற தொகுதியில் இருக்கிறது. என்னுடைய ஆசை என்ன தெரியுமா? இந்த 8 தொகுதியிலும் திமுக டெபாசிட்டை இழக்க வேண்டும். முடியுமா? முடியுமா? நிச்சயமா நடக்கும். என் தம்பிகள் என் தங்கைகள் முடிவு செய்து விட்டார்கள். யாரால மாத்த முடியாது. எத்திராஜுலு வஜ்ரவேலு யார் வந்தாலும் சரி, புரியுதமா? யாரு? எத்திராஜுலு வரத வஜ்ரவேலு என்கின்ற ஏவாவேலு. நினைச்சு பாரு, எங்க இருந்தோ வந்து நம்ம மண்ணுல நம்ம மக்களை அடிமையாக்கி, சாராயத்தை கொடுத்து, கஞ்சாவை கொடுத்து, காசை கொடுத்து நம்ம மக்களை அடிமையாக்கி விடுதலை.